ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறைய பார்க்கலாம். நம்ம கிச்சன் வேலைகளை ரொம்ப ரொம்ப எளிமையாக முடிக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றாட வாழ்க்கையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வீட்டில் துணி துவைக்கும் போது ஏற்படுற ஒரு முக்கியமான பிரச்சனை தான், நாம் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளெல்லாம் சேர்த்து நம்ம ஊற வச்சாலோ அதை துவைக்கும் போதோ இந்த மாதிரி சாயம் படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒரு துணியில் இருக்கிற சாயம் இன்னொரு துணியில் பட்டுச்சு அப்படின்னா நாம் அதை சோப்பு போட்டு க்ளீன் பண்ணால் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுவுமே இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கிற துணியில் மற்ற கலர் பட்டுச்சு அப்படின்னா நாம் அதை க்ளீன் பண்ணி எடுக்க ரொம்ப சிரமப்படுவோம். இப்போ நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்துருக்கிறேன். பால் இல்லை அப்படின்னா பால் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாங்க. அல்லது இந்த மாதிரி பால் இருந்ததுன்னா இதுக்கு மேலேயே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூனுக்கு ஊற்றினாவே போதும். நமக்கு எங்கெல்லாம் சாயம் பட்டிருக்குதோ அந்த இடத்துலலாம் ஊற்றினாவே போதும். இப்போ நமக்கு தேவைப்படுறது எலுமிச்சை பழம். ஒரு பாதி எலுமிச்சை பழம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்கிட்ட எலுமிச்சை பழம் இல்லை. அதுக்கு பதிலாக நாம் இந்த மாதிரி வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வினிகர் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த சாயம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி மேலேயே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றியாச்சு. இதை ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த மாதிரி அந்த பகுதியை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம கையிலேயே கசக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம கையில் கசக்கும் போது ஃபுல்லாக அந்த சாயம் வந்து போகாது. துணியில் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். நமக்கு நேரடியாக பார்க்கும்போது நமக்கு அந்த டல்லாக அந்த கலர் அப்படியே தெரியும். இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறது குளிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற சோப்புங்க. அந்த மாதிரி ஒரு சோப்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சோப்பு இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி நல்லா போட்டு நம்ம துவைச்சி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி சாயம் பட்ட துணியை ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உடனடியாக சாயம் பட்ட துணிகளை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக போகும். சப்போஸ் உங்ககிட்ட சாயம் பட்ட துணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதிக நாளாக இருக்குது அப்படின்னா ஒரு பக்கெட்டில் ரெண்டு டீஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த வினிகரும் இந்த லெமனும் சேர்த்து. இப்போ பாருங்கள், சாயம் பட்ட அடையாளமே தெரியாமல் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் எடுத்துக்கலாங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலில் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். பாட்டிலோட மூடியில் சின்ன சின்னதாக ஓட்டைகள் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க இருந்தாலும் சரி, நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்லேட் வாங்கி கொடுப்போம். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற இந்த மாதிரி போர்டு வாங்கி கொடுப்போம். இதில் அவங்க அதிக நாள் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சாக் பீஸ் எழுதின இடம் எல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கெட்சில் எழுதினா கூட அது அங்கங்கே நமக்கு லைட்டாக தெரியும். ஸோ நமக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் நாம் இந்த மாதிரி பேக்கிங் சோடா தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தொடர்ச்சி எடுக்கும்போது அது அந்த சாக் பீஸ் எழுதின அடையாளம் கூட இல்லாமல் ரொம்ப அழகாக நமக்கு இருக்கும். நம்ம வாங்கும்போது அந்த போர்டு வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி இருந்ததோ அதே மாதிரி நமக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் போர்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். நாம் சமையலில் அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் உருளைக்கிழங்கு.
இந்த உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறமா இதோட தோலை உரிச்சு எடுக்கிறது கொஞ்சம் சிரமமான வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோலை உரிச்சு எடுக்கிறதும் சரி, ரொம்ப சூடாக இருக்குது. உருளைக்கிழங்கு வந்து டக்குன்னு நம்ம வேக வச்சுட்டு உடனே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதோட தோலை உரிச்செடுத்து அதை மேஷ் பண்ணி அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுவோம். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நம்ம காய் சீவுற தட்டில் இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அமுக்குனாவே போதும். நம்ம கையில் போட்டு பிசையணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக நமக்கு பிசைஞ்ச மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி அதோட தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச உடனேயே ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு இந்த மெத்தடை நம்ம செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உருளைக்கிழங்கோட தோல் எடுக்கிறதுக்கும் சரி, அதை நம்ம மசிக்கிறதுக்கும் சரி, இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப சரியான ஒரு மெத்தடாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவும் அரை கப் அளவுக்கு கடலை மாவும் கொஞ்சமாக கரம் மசாலா, தேவைக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி போண்டா மாதிரி கூட போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு வெங்காயம் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். நாம் எப்போவுமே போண்டா மாவை கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கிற அந்த இட்லி மாவை யூஸ் பண்ணி போண்டா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நம்ம நார்மலாக வாங்குகிற போண்டாவை விட இட்லி மாவில் செய்கிற போண்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பழைய கேண்டிலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு புதுசாக வாங்கி ஒரு கேண்டில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இந்த கடாய் நல்லா சூடானதுமே இந்த கேண்டில் நல்லா உருக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், தண்ணி மாதிரி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நமக்கு தேவை இருந்தால் நம்ம உருக வைக்கலாம், அல்லது மிச்சம் இருக்கிற பகுதியை அப்படியே எடுத்து வச்சுட்டு உருகின பகுதியை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிற பழைய அகல் விளக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி அகல் விளக்கு எடுத்து வச்சு அதில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். கூடவே நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு திரி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். இது நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா நாம் இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இது நம்ம அதிக நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணுற காரணத்தால் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் நார்மலாக எண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதை பற்ற வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பற்ற வைக்கும்போது கூட ரொம்ப அழகாக பற்றிக்கும். அதே மாதிரி அதிக நாளுக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இப்போ நம்ம பற்ற வச்சுட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற டிஃபன் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸை இந்த மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், ஃப்ளாட்டாக இருக்கணும் டிஃபன் பாக்ஸ். அதனால தான் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மேல் பகுதியில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் டைம் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நல்லா சூடாக ஆரம்பிக்கும். இந்த உள்ளே இருக்கிற விளக்கு வந்து கண்டிப்பாக எரிஞ்சிட்டு தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அந்த இடை பகுதி இருக்கிறதால நமக்கு உள்ளே இருக்கிற விளக்கும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இப்போ டிஃபன் பாக்ஸ் நல்லா சூடானதுமே இந்த மாதிரி மேல் பகுதியில் ஒரு வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரே ஒரு வெற்றிலை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம விளக்கு போடுறதுக்காக யூஸ் பண்ணுற எண்ணெய் இருந்ததுன்னா அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நார்மல் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அந்த வெற்றிலை மேலேயே ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அந்த டிஃபன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. அந்த சூட்டுலேயே அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா லைட்டாக கொதிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது ஒரே ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம். அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். நல்லா வாசனைக்காக தான் நாம் இந்த ஏலக்காய் போட்டுக்கிறோம்.
கூடவே நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற கிராம்பு ஒரு நாலு கிராம்பு நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். செம்ம சூப்பரான வாசனை வருங்க. நம்ம ஒரு பிஞ்சுக்கு யூஸ் பண்ணால் போதும், வீடு ஃபுல்லாகவே அப்படியே ஒரு பயங்கரமான வாசனை வரும். அதனாலேயே பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வாதில் ஒரு பேப்பர் வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. எப்போவுமே ஜவ்வாதை எடுத்துகிட்டு அதே மாதிரி நம்ம பேப்பர் வச்சு நம்ம சுற்றி வைக்கணும். அதில் இருக்கிற வாசனை எல்லாமே ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் பார்த்திங்கன்னா அது மேலே நம்ம போட்டிருக்கிற இந்த பொருட்களும் சேர்ந்து அதுலேருந்து கம கம கமன்னு பயங்கரமாக வாசனை வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஏதாவது மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வந்து ஒரு பேட் வைப்ரேஷனில், அதாவது மனசு சரியில்லாமல் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வாசனையை நம்ம நுகரும் போது நம்ம மனசு பார்த்திங்கன்னா நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். செம்மையாக நம்ம ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகும் நமக்கு. அந்த சூட்டுலேயே அந்த இலை பார்த்திங்கன்னா எப்படி கருகி போயிருக்குதுன்னு கொஞ்சம் டைம் ஆக ஆகவே வந்து இந்த ஸ்மெல் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். நம்ம நேரடியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் லைட்டாக கொதித்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ அதுலேருந்து நமக்கு நல்ல வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம மூணு விளக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா? சிங்கிளாக இந்த மாதிரி ஒரே ஒரு விளக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு விளக்கு வச்சுட்டு நாம் இந்த மாதிரி பாத்திரத்தை அது மேலே கவுத்து வச்சுட்டு மேலே இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா பாத்திரம் நல்லா சூடாகும். இந்த விளக்கு அணையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நாம் இந்த மாதிரி பாத்திரத்தை மேலே வைக்கணும். அப்போ தான் நமக்கு விளக்கு வந்து அணையாமல் இருக்கும். நம்ம வீட்டில் எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம மனசு வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகி நல்லா ரிலாக்ஸாக அப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.